Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம திமுக சைட்லேருந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அதாவது நம்மளோட இந்த பிரச்சாரம் சுற்றுப்பயணம் முடியும் போது அடுத்த நாள்லேருந்து அவதூறு பார்த்திங்கன்னா காசு கொடுத்து 4 மூலையிலும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவோ இல்லை வேற ஏதாவது கட்சி, திமுகவை எதிர்க்கிற ஏதாவது ஒரு கட்சி இந்த அளவுக்கு எதிர்ப்பை பார்த்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தேகம் தான். எனக்கு தெரிஞ்சு மேபி எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த மாதிரி அழுத்தங்கள் அவங்க கொடுத்துருக்கலாம். ஸோ விஜயனனுக்கு அந்த அளவுக்கு அழுத்தங்கள் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸும் நம்ம கூட இருக்க தோழர்களாம் எல்லாத்துக்குமே தகுந்த பதிலடி பேக் டு பேக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க என்ன போட்டாலும் அதோட ஃபேக்ட் என்ன, உண்மை நிலவரம் என்னன்றதை நம்ம ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக சுற்றிட்டு இருக்கு. அதாவது விஜய் அவர்கள் காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க, நிறைய மக்கள் நடந்து வர வீடியோஸு, அங்கே உங்கள் நிர்வாகிகள் நம்ம துண்டை போட்டு நிற்கிற நிர்வாகிகள் அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்துகிட்டு டே 300 நாங்கள் 200 ரூபா கொடுக்குறோம், ஓகே நீங்கள் 300 ரூபா கொடுத்து தான் இந்த கூட்டத்தை கூட்டினீங்களான்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தையும் இன்ஸ்டாகிராம்லையும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன வீடியோ தெரியுமா? அங்கே நடந்த நிர்வாகிகளை அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்கள் வந்தது, தொடர்ந்து 2-3 விஷயங்கள் வந்தது. அதாவது விஜய் அவர்களை கேள்வி கேட்குற மாதிரி ஒரு லேடி பேசுகிற ஒரு வீடியோ கூட வந்தது. ஸோ அதுக்கான விளக்கங்கள் என்ன நடந்தது, உண்மையிலே என்ன நடந்ததுன்றதை இன்றைக்கி பேச வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் டேக் பண்ணி பிரதர் இது உண்மையா, இதுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுங்க, இதுக்கான பதிலை கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு முதல்ல என் மைண்டுக்கு வந்த விஷயம் என்னன்னா, அது வேற எங்கேயும் கிடையாதுங்க, சென்னையில் நடந்த விஷயம். தென்சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் கேவி தாமுவனா தான் அந்த கூட்டத்தில் நிற்கிறவர், நமக்கு நெருங்கிய நண்பர், நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் அவர். ஸோ ரொம்ப வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து எனக்கு அவரை நல்லா தெரியும். விலையில்லா இருந்ததுலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே நிறைய க்ரௌடு வருது, நிறைய லேடிஸ் எல்லாம் வெளியே வராங்க. இவங்களாம் உங்களுக்கு ஷேக்கன் கொடுத்து பேசுகிற மாதிரியும் அவங்க வந்து அவங்க மனசில் இருக்க கோவத்தை தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங். அது பார்த்தீங்கன்னா திமுக சைடில் எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசுகிற விஷுவல்ஸ் எதுவுமே வரல, அவங்க கத்துற விஷுவல்ஸ். அதை என்ன கேப்ஷன் போடுறாங்கன்னா, விஜய் அவர்கள் கூட்டத்தை சேர்க்கறதுக்கு நிர்வாகிகள் அமைச்சிருக்காங்க, ஒரு ஆளுக்கு 300 ரூபா கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாங்க, கடைசியில் காசே கொடுக்காதனால அவங்க பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை திட்டிட்டு போறாங்கன்ற மாதிரி எல்லாருமே, அதாவது திமுக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் பெரிய பெரிய ஐடியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோ நம்மளும் ஷேர் பண்ணியிருந்தோம். நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அதை பற்றி நிறைய எடுத்து சொல்லியிருந்தோம். ஸோ then சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு மண்டபத்தில் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் வச்சிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்காரங்களும் தெரியாது, எல்லாருமே தெறிக்க தெறிக்க ஓடி போயிட்டாங்க. ஏன்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க, எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா வந்த கட்சிக்காரங்க நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க. கூட நின்னது ஒரே ஒரு கட்சி தான், தமிழக வெற்றி கழகம். எங்கள் தலைவர் சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகிகள் எங்கள் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 4-5 பேர் அரெஸ்ட் கூட பண்ணியிருந்தாங்க. அவங்க அங்கே போய் நின்று இருந்தாங்க. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடுலேருந்து தண்ணிலேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது தமிழக வெற்றி கழகம். ஸோ கேவி தாமோனா அந்த மாவட்ட செயலாளர் வெளியே நிற்கிறாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ணும்போது வெளியே நிற்கிறாங்க. அப்போ நிறைய மக்கள் வெளியே வராங்க. அதாவது அரெஸ்ட் பண்ணவங்கள அவங்கள விடுதலை பண்ணோன்னா எல்லாருமே வெளியே வரும்போது நம்ம துண்டை போட்டு நிறைய பேர் நின்று இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது நன்றி, திமுக அழியணும், திமுகவை அசியசியமாக திட்டி நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஆதரவு தெரிவித்து அவங்க போடுற வீடியோ தான் இவங்க ஷேர் பண்ணுறாங்க. திமுகவை திட்டுறாங்கன்னே தெரியாம ஸோ அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து இவங்க பார்த்தீங்கன்னா காசு கொடுக்கலன்னு சொல்லி கத்துறாங்கன்னு சொல்லி தப்பான விஷயத்த அவங்க ப்ரொமோட் பண்றாங்க. இதுக்கு தெளிவான விளக்கம் தென்சென்னையோட மாவட்ட செயலாளர் அண்ணன் கேவி தாமோனாவே இந்த விஷயம், இந்த விஷுவல் ஃபார்வர்ட் ஆகுது, இது வைரல் ஆகுது தெரிஞ்சோன்னா அவரே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, பாருங்க.
அனைத்து சமூக ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு நான் ஏன் போடுறேன்னா, காலையில இருந்து நாங்க மக்களுக்கோசம் ஒரு விஷயத்த போய் நின்னதை தப்பா சித்தரிக்குது நம்ம திராவிட மாடல் ஆட்சி. அதுக்கோசம் தான் இந்த வீடியோ போடுறோம். ஏன்னா நாங்க தூய்மை பணியாளர்கள் வந்து நம்ம ரிப்பன் மாளிகை வாசல்ல அறவழி போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றத எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அப்போ மக்களோட மக்களா போய் நாங்க தோள் கொடுத்தவே தவிர வேற எதுவும் பண்ணல. அந்த டைம்ல வேளச்சேரியில உள்ள ஒரு தனியார் மண்டபத்துல அவங்கள வச்சிருந்தாங்க நம்ம தூய்மை பணியாளர்களை. அந்த டைம்ல நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களும் நானும் போய் அங்க அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு உறுதுணையா போய் நின்னோம். அவங்க பண்ணது அறவழி போராட்டம். அவங்கள மண்டபத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த டைம்ல நாங்க தவெக நகர் அனைவரும் போய் சேர்ந்து போய் அவங்களுக்கு காலையில இருந்து சாயந்தரம் அவங்க ரிலீஸ் பண்ற வரைக்கும் அவங்க கூட தான் இருந்தோம். அந்த டைம் பார்த்து அவங்க வெளியில வருவாங்க. வெளியில வரும்போது அவங்க நம்ம அனைவருக்கும் நன்றி சொல்லுவாங்க. கண்டிப்பா தம்பி காலையில இருந்து நீங்க இங்க நின்னுங்க, உங்களுக்கு எங்க மனமார நன்றிங்க அப்படின்னு சொல்ற அந்த வீடியோ தான். அப்போ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ற வீடியோவை தப்பா இவங்க சித்தரிச்சுட்டாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு காலையில இருந்து நின்று அந்த மண்டப வாசல்ல அவங்களுக்கு மதிய உணவு சொல்லி காட்டுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, அது தப்பா ஆயிடும். ஆனா இருந்தாலும் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல என்ன தள்ளிட்டாங்க. அதனாலதான் நான் சொல்றேன். அவங்களுக்கு அங்க உணவாகட்டும், அவங்களுக்கு தண்ணீர் பாட்டில் ஆகட்டும் அந்த டைமுக்கு கொடுத்து அந்த டைம்ல மக்களோட மக்களா நிக்கணும் மட்டும்தான் எங்க தலைவர் என்னைக்குமே சொல்லியிருக்காரு. கண்டி எங்களுக்கு பணம் கொடுத்து கூட்ட வேண்டிய அவசியம் என்னைக்குமே இல்லை. இனிமே வருங்காலங்களே இருக்காது. என் தலைவர் போற இடம்லாம் எழுச்சா எப்படி கூட்டம் கூடுதுன்றது மக்கள் அனைவரும் கண்ணால பார்த்துட்டு இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த மக்களுக்கு தெரியும். இதுக்கு மக்கள் கண்டிப்பா பதிலடி 2026ல கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியை விரட்டிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் அரியணையில 2026ல கண்டிப்பா நிச்சயம் ஆட்சி கட்டில அமர்வார். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, அவரே தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா திமுக காரங்க பாதி பேருக்கு விஷயமே தெரியல, தெரியாமலே இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நிறைய பேர் நம்ம பசங்க கீழே வந்து கமெண்ட் போட்டோன்னா சில பேர் அந்த போஸ்ட்டே டெலீட் பண்ணுறாங்க. எங்க பேசிக்கான ஒரு மூளை இருக்கா உங்களுக்கு? எங்களுக்கு எதுக்குங்க காசு கொடுத்து கூட்டணும்? சும்மாவே அவர் வந்து நிற்கிறான்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல ஜெகஜோதியாக இருக்கும். ஸோ நாங்கள் போய் காசு கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்தாலும் சரி, அரசியல் களமாக இருந்தாலும் சரி, தலைவர் தளபதி அவர்கள் இந்த இடத்துக்கு வராங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்தால் பார்த்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டாக அஜித்குமார் வீட்டுக்கு அவர் போகும்போது ஒரு நியூஸ் வந்தது, விஜய் அவர்கள் இந்த மாதிரி அஜித் அவர்களோட வீட்டுக்கு வர்றாரு. ஸோ அங்கே நடந்த அந்த போலீஸ் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் போலீஸ்காரங்க நிறைய பேர் அஜித் அடித்து அந்த வீடியோ கூட ரிலீஸ் ஆகி தமிழ்நாடே கொந்தளிக்கிற டைம். ஸோ விஜய் அவர்கள் வராருன்னு தெரிஞ்சோன்னா நிறைய பரபரப்பாயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் சொல்லி அதை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தோம், எல்லாரோட நாலேஜுக்கும் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் விஜய் நாங்கள் போனப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டாங்க, டேய் நீ தானே பொய் தகவல்னு சொன்ன, அப்புறம் எப்படி நீ போஸ்டிங்கில் இருக்கிற நீ சொல்லி தானே நாங்கள் நம்பணும், அப்புறம் எப்படி விஜய் நாங்கள் போனார்? ஸோ அப்போ அதுக்கான விளக்கம் நான் கொடுத்துருந்தேன். அவர் அங்கே வராருன்னு தெரிஞ்சிருந்தா அங்கே ரசிகர்களோ தொண்டர்களோ நிறைய பேர் கூடியிருப்பாங்க. அது ஒரு இறப்பு நடந்த ஒரு இடம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அஜித்குமாரோட ஃபேமிலியை பார்க்கறது, துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவர் போறாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம தொண்டர்கள் தோழர்கள் கூடினா அது பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடமா மாறிடும். நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்லாம் ஆசைப்படுவாங்க, விஜய் அண்ணன் கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க, அவர்கிட்ட கை கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ ஒரு துக்கத்துக்கு பங்கெடுக்க போகும்போது அந்த இடம் பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு விஷயம் அமையக்கூடாதுன்றனால தலைமையிலேருந்தே சொல்லியிருந்தாங்க, இது வந்து வெளியே தெரியக்கூடாது, ஃபேக் இன்ஃபர்மேஷன் ஃபார்வர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கிட்டும் ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் விஜய் நாங்கள் போகலன்னு சொன்னோம். அதனால என்னாச்சு, அவர் நிம்மதியாக அந்த இடத்துக்கு போனார். ஸோ உள்ளே இருக்கிற அந்த ஃபேமிலியை பார்த்தாங்க, கூட்டம் எதுவுமே வரல. அவர் வந்தாருன்னு தெரிஞ்சால் அந்த ஊர் மக்கள் கொஞ்சம் பேர் வந்தாங்களே தவிர ரசிகர்களோ தொண்டர்களோ தோழர்களோ யாருமே அவரை பார்க்கறதுக்கு அங்கே போகல. ஸோ நிம்மதியாக அந்த ஃபேமிலி கிட்ட பேசி அவங்க துக்கத்தில் பங்கெடுத்து விஜய் அண்ணா வந்தார். ஸோ இதுதாங்க ஒரு தெளிவான விஷயம். இதனால தான் நம்ம சொல்கிறோம், அவதூறு பரப்பும்போது யோசிச்சு பரப்பணும். நாங்கள் திரும்ப திரும்ப பல வீடியோவில் சொல்கிறதான், நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் அதிமுகவோ வேறு மாற்று கட்சியெலாம் கிடையாது. நாங்கள் தமிழக வெற்றி கழகம். நீங்கள் என்ன பொய் தகவல் கொண்டு வந்தாலும் வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் அதுக்கான உண்மையான விளக்கத்தை கொடுத்துருவோம். அதனால் இப்படி அப்பாண்டமாக மாட்டிக்காதீங்க, அசிங்கமாகிடுச்சு அவங்களுக்கு. நிறைய பேர் இதை ஷேர் பண்ணாங்களா, நான் திரும்ப அந்த ப்ரொஃபைலில் போய் பார்க்கும்போது பாதி பேர் அதை டெலிட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா உண்மை என்னன்றது தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் அந்த போராட்ட களத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு இந்த தண்ணி பாட்டில் நிறைய சாப்பாடுலாம் கொடுத்தோம்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட துண்டு, நம்ம கையில் இருக்கிற துண்டை வாங்கி அவங்க தோளில் போட்டு இனிமேல் நாங்கள் விஜய் அவர்களுக்கு தான் ஆதரவு, இத்தனை வருஷமாக எங்களை ஏமாற்றிட்டாங்க, பணி நிரந்தரம் பண்ணித்தரேன்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டாங்க, அதை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், இப்போ எங்களை ரிப்பன் பில்டிங் வாசலில் எங்களை அனாதையாக விட்டு போயிட்டாங்க, இனிமேல் நாங்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவு. காரணம் 3 வேளை சாப்பாடு, அவங்களுக்கான உறுதுணையாக ஃபுல், அதாவது அட்வொகேட்லேருந்து அவங்களுக்கு போராட்டத்துக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ண தமிழக வெற்றி கழகம். அதனால் எங்கள் நிர்வாகிகிட்ட வந்து துண்டை வாங்கி அவங்களே தோளில் போட்டிருக்காங்க. அவங்க போராட்டத்துக்கு போகும்போதும் ரிப்பன் பில்டிங் இருக்கும்போதும் கைது பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா நிர்வாகிங்க கிடையாது, அங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்கள், அதாவது Kolathur side, Thiruvika Nagar side, Royapuram side, அந்த சைடு இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட துண்டை போட்டு பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் ஆகும்போது உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம மேலே அவங்க அன்பும் ஆதரவும் கொடுத்துருக்காங்க. காரணம் நம்ம உறுதுணையாக நின்ன ஒரு காரணம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் பெரிய மீடியாஸ்லலாம் வந்திருக்கு. கிரெயினில் விஜய் அண்ணன் வரும்போது, அதாவது நாகைப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் போகிற அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா கிரெயினில் ஒரு பெரிய மாலையை கட்டி அங்கே இருக்கிற தோழர்கள் விஜய் அண்ணனை வரவேற்றாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வரும்போது பழங்கள் கொடுக்கறது, விவசாயிகளோட அந்த நெல் கொடுக்கறது, அவருக்கு அந்த வாழைப்பழத்தோட அந்த தாள் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அன்பை வெளியப்படுத்துறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற நிர்வாகிங்க கிரெயினில் ஒரு மிகப்பெரிய மாலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அவர் மேலே ஏறி வந்து அதை ரிசீவ் பண்ண விதம்லாம் பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்சிச்சு, அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு விஜய் வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லாருமே ஹாப்பிங்க. திடீர்னு நேற்று மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நியூஸ் வருது, கிட்டத்தட்ட 4 பேர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா விஜய் அவர்கள் வரும்போது அந்த கிரெயினை எடுத்துகிட்டு வந்து இடையூறு பண்ணதுக்கும் அவ்வளோ பெரிய மாலையை போட்டதுக்கும் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி திமுக நிர்வாகிகளுக்கு எத்தனை பேருக்கு இதை பண்ணியிருக்காங்க. நடுவில் நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸை பற்றி தான் தெரியும்ல, ஒரு நியூஸ் வந்து அதுக்கான ஃபேக்ட் என்னன்றது சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக தமிழிச்சி சவுந்தரபாண்டியன் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கிரெயின் எடுத்துகிட்டு வந்து மேலே இருந்து பூ கொட்டுறது, செந்தில் பாலாஜி அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இதே கிரெயினில் எடுத்துகிட்டு வந்து மாலை எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே எஃப்ஐஆரும் போடல, கேஸும் ஃபைல் பண்ணல. விஜய் அவர்களுக்கு மாலை போட்டோன்னு ஏன் அந்த நிர்வாகிகள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க? இது ஜனநாயக நாடு தானே? இது ஓப்பனாக கேட்குறேன். நிறைய பப்ளிக்கு, நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய தோழர்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியும். நீங்களே ஜெனியூனாக கமெண்ட்ல சொல்லுங்கள், இது நியாயமா? விஜய் அவர்களுக்கு மாலை போட்டதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண இந்த காவல்துறை ஏன் இந்த திமுக அரசுக்கும் திமுக நிர்வாகிகளும் திமுக அமைச்சர்களுக்கும் மாலை போட வந்தோன்னா கேஸ் ஃபைல் பண்ணல? அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமா? ஆளுங்கட்சிக்கு ஒன்று, எதிர்கட்சிக்கு ஒன்றா? இதில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஸோ பார்த்தோன்னா நம்ம பசங்க எல்லாத்துக்குமே ரிப்ளை. இந்த எஃப்ஐஆர் வந்தோன்னே கீழே போய் பாருங்க, திமுகவை பற்றி என்ன நியூஸ் வந்தாலும் கீழே அதுக்கான ஃபேக்ட் என்னன்றதை நம்ம சொல்ல தேவையில்லை, நம்ம விர்ச்சுவல் வாரிசே கீழே போய் கமெண்ட் அடிச்சிருவாங்க. அந்த ஆட்சியில் பண்ணால் கரெக்டு, நாங்கள் பண்ணால் தப்பா, இதுக்கு நியாயத்தை தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி எல்லாருமே டேக் பண்ணி போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ யோசிக்கிறாங்க, இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அந்த காவல்துறை யோசிக்கிறாங்க, தெரியாதனமாக பண்ணிட்டோமோ, இப்போ எல்லாமே நம்மளை கேள்வி கேட்குறாங்களே, நம்ம மாட்டிக்கிட்டோமோ, நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, துணை முதலமைச்சர் சொல்கிறாரு, நம்ம ஏதோ தானோன்னு பண்ணுறோம், இவனுங்க நம்மளை மாட்டி விட்டுறானுங்கன்னு சொல்லி காவல்துறை கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நார்த் சைடில் ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வேஷம் ஒன்று போட்டு மாடி மேலேருந்து கொடையை பிடிச்சி ஏறுறாங்க, மின்கம்பி போகுது மேலே, அதை தொட்டு ஷாக் அடித்து அவர் கீழே விழுறாரு. இந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறாங்கன்னா, TVK Vijay, chief Vijay அவர் வராரு, அதனால ஷாக் அடிச்சு ஒரு நிர்வாகி இறந்துட்டாரு, இல்லை மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னு சொல்லி வட சைடில் ஃபுல்லாக இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற உடன்பிறப்புகள் கோட் பண்ணி அதை போடுறாங்க. விஜய் அவர்கள் வந்தனால பார்த்தீங்கன்னா இதனால தான் கரண்ட் கட் பண்ணணும்னு சொல்றது, இதனால தான் கரண்டை கட் பண்ணணும்னு சொல்லி ஒரு சைடு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது அந்த விஷுவல் என்னன்னு உள்ளே போய் பார்த்தா தமிழ்நாட்டில் நடந்த விஷுவலே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அது கேரளா சைடோ ஆந்திரா சைடோ நினைக்கிறேன். அவரோட கெட்டப் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த ஓணத்துக்கெல்லாம் வருவாங்களே, இந்த மாவேலின்னுவாங்க, அந்த கெட்டப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. அவர் அந்த கொடையை பிடிச்சி ஏறும்போது மேலே கரண்ட் ஷாக் அடித்து அவங்க கீழே விழுறாரு. ஸோ அதுதான் அந்த விஷுவல். அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கும் தமிழக வெற்றி கழகம் ஒரு சம்மந்தமும் இல்லை. அங்கே இருக்கிற கூட்டத்தில் இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடியோ பேனரோ யாருமே யூஸ் பண்ணல. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து விஜய் நம்ம மேலே ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, ஒரு உயிர் போச்சு, இதுக்கு விஜய் பதில் சொல்லுவாரான்னு சொல்லி ஒரு சைடு ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அவதூறுங்க. ஸோ நமக்கு டெய்லி இதே வேலையாக போச்சு. திமுக சைட்லேருந்து காசை கொடுத்து நிறைய நிறைய தப்பான விஷயங்களை போடுவாங்க. உண்மையான விஷயத்தை விளக்கத்துக்கே நமக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு லேடியோட வீடியோ எல்லார் கவனத்துக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லேடி ஒருத்தவங்க சுடுகாட்டில் நின்று ஒரு விஷுவல் போடுறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா விஜய் அவர்களே, ஒரு பொண்ணு ஒருத்தவங்க தீக்காயத்தோட வீடியோ போட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பொண்ணு இப்போ உயிரோட இல்லை, நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு இப்போ உங்கள் மாநாடுக்கு கொடியை பிடிச்சி நின்றுருக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க. திமுக அதை பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க நிறைய இடத்துக்கு. ஸோ இமீடியட்டாக நம்ம பசங்க சொன்ன மாதிரி நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை வீடியோ ஒன்று போட்டது, தீக்காயத்தோட எனக்கு அவங்க நடந்த கொடுமையை பற்றியெல்லாம் சொல்லி எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி போட்ட உடனே விஜய் நம் பார்வைக்கு இந்த விஷுவல் போயிருக்கு. உடனே கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் அந்த ஏரியாவில் இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு 50,000 ரூபா பணம், அந்த குழந்தைக்கு தேவையான விஷயங்கள், அந்த வீட்டுக்கு என்னென்ன தேவை, அவங்களுக்கு வருங்காலத்தில் என்ன தேவைன்றதை கேட்டு அறிந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காரு. 50,000 ரூபா பணத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நம்ம நிர்வாகிங்க போய் அந்த பணத்தை கொடுத்து அந்த குழந்தைக்கு அதை கொடுத்து அதை இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பாலிமர் நியூஸ்லலாம் வந்தது. ஸோ இது அந்த மேடத்தை கண்ணுக்கு தெரிஞ்சுதா இல்லையான்றது தெரியல. இந்த வீடியோ போட்ட உடனே பாலிமர் நியூஸில் இருக்கிற அந்த விஷுவல் எடுத்துகிட்டு நம்ம பசங்க அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அந்த பாலிமர் நியூஸ் செய்தி இதில் போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரீசன் காப்பிரைட் இஷ்யூ, வேற ஒரு சேனலில் இருக்கிற விஷுவல் நம்ம இதில் போட்டால் நல்லா இருக்காது. அதனால அந்த நியூஸை நான் ஷேர் பண்ணல. முடிஞ்சால் அந்த ஆர்டிக்கல் இருந்தால் தேடி நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. ஸோ அதனால் அவதூறுன்றது பல இடத்துல பரப்பிட்டு இருக்காங்க. விஜயனனுக்குன்னும் போது நாலு மூலையிலே அடிக்கிறாங்க. ஸோ திமுகக்கு அது ஒரு லட்டு மாதிரி. யாராவது தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தப்பாக பேசினா உடனே ஐடி விங்க்கு ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது, அதை கொண்டு வந்து நம்மளை அடிக்க வேண்டியது. ஸோ நம்ம உண்மையான விஷயத்தை எடுத்துட்டு வந்து திரும்ப அவங்கள அடிக்க வேண்டியது. ஏன்னா எதை யோசிச்சு சொன்னாலும் தெரியல, டிஎம்கே விசஸ் டிவிகேன்ட்டு. ஆனால் இப்போ இந்த அரசியல் களம் நியூஸ் சேனலில் இருக்க ரிப்போர்ட்டர்ஸே சொல்கிறாங்க, செம போட்டிங்க, இதுதாங்க நிஜமாலே டிவிகே விசஸ் டிஎம்கே. காரணம் என்னன்னா காசு கொடுத்து ஒரு சைடு பயங்கரமாக வேலையை பார்க்குறாங்க, அன்பால நம்ம தோழர்கள் ஒரு சைடு வேலையை பார்க்குறாங்க. இது ரெண்டுத்துக்குமான போட்டி. அன்பு ஜெயிக்குதா பணம் ஜெயிக்குதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் பிரதர் உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றியெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இப்போ ரெகுலராக மெசேஜ் பண்ணுறீங்க, நிறைய வீடியோஸை பற்றி சொல்கிறீங்க, நிறைய பேர் நிறைய யூடியூப் லிங்கெல்லாம் இருந்துச்சு, ப்ரோ இதை பற்றி பேசுங்க, ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிலாம் நிறைய பேர் அதை பற்றிலாம் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அனுப்புகிற எல்லா வீடியோஸும் நான் பார்க்குறேன், எல்லா கண்டென்ட்டையும் நான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி பேசவும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள், இவ்வளோ அவதூறு பார்த்தீங்களா, எவ்வளோ அவதூறு நடக்குன்ட்டு, இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே ரிப்ளை கொடுக்குறேன். இன்னொரு தரமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். So tata, take care, bye. நான் உங்கள் ஏஜே. நன்றி.